ஹாய் நண்பா நண்பீஸ், special TET exam வந்து நடத்த போகிறாங்க. இதே விஷயமா தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பரிசீலித்து வராங்க. இதே விஷயமா ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பதிவில் பார்க்கலாம். ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்துருப்பான், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க் பண்ணுற எல்லா டீச்சர்ஸும் கண்டிப்பாக டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசுடைய இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி அறிமுகம் பண்ணாங்க. அதன்படி அனைத்து விதமான பள்ளிகள்லையும் 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் பயிற்றுவிக்கும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு டெட் எக்ஸாம் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த சட்டம் தமிழ்நாட்டில் 2011 தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பேஸ் பண்ணி ஆசிரியர் பணி நியமனங்கள் மேற்கொண்டாங்க. இந்த நிலையில் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்வு எழுத விருப்பம் இல்லாதவர்களாம் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இப்போ ரீசெண்டாக உத்தரவு போட்டாங்க. இந்த அறிவிப்புனால தமிழ்நாட்டில் சுமார் 1.5 லட்சம் பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளையும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலைக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால் தலைமை செயலாளர் பார்த்தீங்கன்னா முருகானந்தம் தலைமையில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதில் பள்ளி கல்வித்துறை செயலர், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் நிறைய பேர் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் சட்ட நிபுணர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்திருத்த தகவல் வெளியே வந்திருக்கு. ஆசிரியர்களாக டெட் தேர்ச்சி பெறுவதற்கு ஏதுவாக ஆண்டுக்கு 2 முறை தேர்வு நடத்தவும் முடிவெடுத்திருத்த தகவல் வெளியே வந்திருக்கு. இதே விஷயமா பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் படி 2 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா 4 டெட் தேர்வு போட்டிகள் நடத்தப்படும் சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டும் சொல்கிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்கனவே வெளியிட்ட அறிவிப்பின்படி வரும் நவம்பர் மாதம் டெட் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி உடனடியாக பார்த்தீங்கன்னா ஜனவரி அல்லது பிப்ரவரியில் அடுத்த டெட் எக்ஸாம் நடத்த போகிறாங்களாம். மேலும் ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது விஷயமா பரிசீலனை செய்து வராங்களாம். தற்போது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு வந்த அப்புறமா இந்த முடிவு விஷயமா அவர்கிட்ட ஆலோசனை செய்யப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விவகாரத்தில் இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெறுவதற்காக டீச்சர்ஸ்க்கு ஸ்பெஷலாக ஒரு டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது கன்ஃபார்மாக உறுதியாக இருக்குது. ஸ்பெஷல் டெட் எக்ஸாமில் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி வடிவமைக்க போகிறாங்களாம். டீச்சர்ஸ்லாம் அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணிவிட்டு ஜாப்பை கண்டினியூ பண்ணதுக்காக இந்த விஷயம் பண்ண போகிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியே வர வரைக்கும். Thank you நண்பா நண்பீஸ்.